எட்டி அடுத்து ஏதாவது பாட்டு பாடிட்டி.
ஆ அடுத்த பாட்டு தானே நான் பாடுறேன். ஆ, நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி, நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி.
ஆமாம், மோகினி பியாயி பிசாசுல இப்போ கோயிலுக்கு தானே போகிறோம். பெரம்பெடுத்து ரெண்டு வெளி வெளுத்து ஓடிரும். மோகினியா மோகினி பாட்டை பாரு பாட்டை.
எட்டி கிழவிக்கு உள்ள பத்தியா உன்னை பத்தி பேயுங்க.
அதுக்கு என்ன, புடிச்சு முழுங்கிருவோம்.
எம்மா நீங்க சொன்ன கோயில் வந்துட்டு உள்ளுக்குள்ள கொண்டு விடணுமா, முன்னாடி விட்டா போதுமா?
எப்போ கொஞ்சம் உள்ளணி கொண்டு விட்டுருப்பா, வெயிலாக இருக்குல்ல, நடந்து போக முடியாது. கொஞ்சம் உள்ளணி கொண்டு விட்டுருப்பா.
ஆ சரி.
எட்டி கோயில் வந்துட்டு வண்டியில் இருக்க பொருளெல்லாம் மறக்காம இறக்கிருங்க. என்ன மேலே பாதி பொருள் இருக்கு, கீழே பாதி பொருள் இருக்கு, கையில எல்லாம் இருக்கிறதெல்லாம் மறக்காம இறக்கிருங்க டி.
ஆமா, நம்மெல்லாம் இறக்குவோம். கிளவி ரெண்டு கலெக்டர் வேலை பார்க்க போகுது. ஏன் இதுக்கு எங்க போகுதா இறக்காம? ஆளுக்கு ரெண்டா தூக்கிட்டு போங்க, அப்பதான் மறக்காம இருக்கும்.
எம்மா பொருளெல்லாம் பார்த்து பத்திரமா எடுத்துக்கிடுங்க, மறந்து எதுவும் விட்டுட்டு போயிடாதீங்க.
ஆ சரி தம்பி, எடுத்துக்கிட்டுதான். நீ கோயிலுக்கு உள்ளணிக்கு மட்டும் கொண்டு விட்டுருப்பா.
ஆ சரி சரி.
மக்களே, அம்மா சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? ரெண்டு பேரும் பத்திரமா இருந்துக்கிடணும் என்ன?
ஆ சரிப்பா.
எக்க நீங்க போகலையா அவிய கூட?
ஆ ராணி சோறு பொங்குறது கொஞ்சம் லேட் ஆயிட்டுமா. இன்னைக்கு எங்க வீட்டுக்காரையே வீட்டுல இருக்காவளா, சோறு பொங்கிட்டு போலான்னு பார்த்தேன், லேட் ஆயிட்டுமா. அதான் அவங்க முன்ன போட்டு இந்த அண்ணன் கூட போய்க்கலான்னு இருந்தேம்மா.
அப்படியா, சரி சரிக்கா.
இம்மா நீங்க வரலையா கோயிலுக்கு?
ஏக்கா அம்மா வேண்டாம்னு சொல்லிட்டா பார்த்துக்குங்க.
அம்மா கல்யாணம் ஆக போதில்ல, புது பொண்ணு அங்கிட்ட இங்கிட்ட அலைய விடக்கூடாதுன்னு நினைச்சிருப்பாவ, அதான் வீட்டுல விட்டு போயிருப்பாவ. சத்யா நீ காலேஜ்லயா மக்களே? இல்லத்த படிக்க லீவ் விட்டுருக்காவ. அப்படியே மக்களே, அப்புறம் ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா இருங்க என்ன. கையில ஒரு எலுமிச்சம்பளம் வச்சுக்கம்மா, கையில ஒண்ணு இல்லாம வெளியே போகாத என்ன ராணி?
ஆ சரிக்கா.
கதவு தாள் போட்டு உள்ளுக்குள்ளே இருங்கம்மா. ஊர்ல இன்னைக்கு ஒருத்தையும் காணோம், அக்கம் பக்கம் இருக்க எல்லாம் கோயிலுக்கு போயிருக்காளுல, பார்த்து பத்திரமா இருங்க உள்ளுக்குள்ள.
ஆ சரிக்கா, இருந்துக்கிடுதோம்.
என்ன போமா?
எக்கா வாங்க, ஏறி இருங்கக்கா, போவோம். உங்களுக்கு தான் பார்த்துட்டு இருந்தேன்.
கொஞ்சம் லேட் ஆயிட்டுனே, என்ன ஏறி இருந்துட்டோம்னே.
ஆ அப்ப போவாக்கா.
ஆ மக்களே, ராணி சத்யா போயிட்டு வரேங்க, நீங்க உள்ள போங்கம்மா, வெளியே நிக்காதீங்க, உள்ள போய் பூட்டி போட்டு இருங்க. ஆ சரி தே, என்ன போலாம்னே.
எக்க இந்த ஆட்டக்காரர் என்ன அநியாயம் பண்ணுதான் பார்த்தீங்களாக்கா? ஒரு ஐம்பது ரூபா குறைச்சிட்டே தர மாட்டேங்க. என்ன செய்ய, அவங்க சொல்லுறது தான் விலைன்னு பேசுதாவ. என்ன செய்ய? பொருள் எல்லாம் எல்லாம் பார்த்து இறக்கியாச்சாம்மா? ஆ எல்லாம் இறக்கியாச்சுக்கா. இந்த பிள்ளைகள் எங்க இறங்குன வாக்குல ஒன்னையும் காணோம். அம்பிட்டு எங்கிட்டு போச்சுன்னு தெரியல. வருவாவிலா இருக்கும், பொறுமையாக நடந்து வருவாவ.
எத்தே இங்கேயே பொங்க வைக்க போறோம்.
ஆமாம்மா, இங்கனக்குள்ள வச்சுக்கிடுவோம். இங்கே நல்லா இருக்குல்ல இடம், சுத்தமாக கிடக்கு.
ஆ சரி தே. எத்தே பொங்கலுக்குள்ள பொருள் எல்லாம் அந்த மூட்டையில இருக்குதே.
சரி மக்களே, பிரிச்சு எடுத்துக்கலாம். விறகு கொண்டு வரணும்ல, விறகு கொண்டு வந்தால் தான் வைக்க முடியும். அவன் எங்க?
இப்போ வந்துருவாவி அத்தே.
சரிம்மா. அம்மா பூஜைக்கு தேவையான பூ கொஞ்சம் வாங்கணும் பத்திக்கு, அதை போய் வாங்கிட்டு வரலாமா?
ஏக்கா நானும் முக்காட்டுக்காரியும் போய் வாங்கிட்டு வாரோம். அப்படியாட்டி சரி ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வாங்க. துட்டு தரவா? ஏக்கா கையில இருக்கு, பிறகு வாங்கிடுதோம். ஆ சரிட்டி ரெண்டு பேரும் போய் நல்ல மடையை பார்த்து வாங்கிட்டாங்கன்னு. கொஞ்சம் இந்த பானைக்கு சுத்துறதுக்கு பூ வாங்கிட்டாங்க டி. பொங்கல் விடும்போது பானைக்கு பூ வைக்கணும்ல. ஏக்கா மஞ்சள் கிழங்கு எதுவும் வேணுமா? வேணா டீ, பூ மட்டும் போதும். ஆ சரிக்கா, அப்ப நாங்க போய் வாங்கிட்டு வரோம் என்ன? ஆ போயிட்டு வாங்க. எத்தே எதுனாலும் செஞ்சு வைக்கணுமா தே?
எட்டி இந்த நெட்டவள்ளிங்க, நெட்டவள்ளி இந்த ஒத்த ரோசா எங்க?
எத்தே அவ்வளோ குளத்தை பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காளுவத்தே, வருவாளுவ.
ஏம்மா இறங்குன அளவுனா சிட்டா பறந்துற அளவும் ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்க அளவு ஆவாத அளவு.
எத்தே குளத்தை பார்த்துட்டு இப்போ வந்துருவா. எத்தே ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன். ஏட்டி புஷ்பா இங்கதான் இருக்கீங்களா? ஆ இழுத்துக்கா வந்துட்டீங்களாக்கா? வாங்க. வேலை முடிஞ்சுட்டாக்கா வீட்டுல? ஆ முடிஞ்சிட்டுமா, முடிச்சிட்டு தான் வந்தேன். உங்க வீட்டுக்காரையும் கூட தான் வந்தேன். ஆமா நான் தாக்கா கூட்டு வந்து விட சொன்னேன். அவ எங்கக்கா விறகு கொண்டு வரேன்னு அவ காணோம். ஏம்மா விறகு தான் எடுக்க மறந்துட்டாவியலா? மறுபடியும் வீட்டுல போய் எடுத்துட்டு வரேன்னு என்ன பாதியில இறக்கி விட்டு போனாவுமா, போய் எடுத்துட்டு வருவாவ. என்ன விறகு மறந்துட்டாவளா? எத்தனை வாட்டி படிச்சு படிச்சு சொன்ன இந்த மனுஷனுக்கு காதுல ஏறிச்சே ஏறலன்னு தெரியலையே. சொல்லேக்கா, அத்தனை வாட்டி சொன்னேன் பாத்துக்கிடுங்க. சரி மறந்துட்டாவியே போல. அப்படி என்னக்கா மறந்து எல்லா பொருளையும் எடுத்துட்டோங்க, அது ஒரு பொருளை தாக்கா சொல்லிட்டு வந்தேன், அதையும் மறந்துட்டு வந்திருக்காவிய.
எட்டி நல்ல நேரம் வேற போய்கிட்டு கிடக்கு. இவன் என்ன இப்படி செஞ்சுட்டு கிடக்கான்? சொல்லிட்டு தானே வந்து விறகு எடுக்க சொல்லி, அவன் எதுக்கு இப்படி வந்திருக்கான்?
தெரியல நானும் சொல்லிட்டு தான் வந்தேன்.
பிள்ளைகள வேற வீட்டில் ஒத்தையில போட்டு வந்திருக்கு. பொங்கலை வச்சுட்டு இந்த பூவோட எடுத்துட்டு நேரத்துல வீட்டுக்கு போக வேண்டாமா? சாயங்காலம் ஆகிறதுக்குள்ள. இப்போ நல்ல நேரம் போயிட்டுனா சாயங்காலம் தான் பொங்கல் வைக்க முடியும். அப்போ எப்போ பூவோட எடுக்க?
சரி தே கோபப்படாதீங்க. நாங்க நானும் இழுச்சக்கா வேணா போய் பக்கத்துல எதுவும் விறகு கிடக்கான்னு பார்த்துட்டு வரோம் தே.
ஆ போய் பார்த்துட்டு வாங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் திரிதாளுவ. அவளும் ரெண்டு பேரும் பூ வாங்க போயிட்டாளுங்க. ரெண்டு பேரும் குளத்தை பக்கம் போயிருக்காளுங்க. இவ்வளவு ரெண்டு பேரும் இங்கே போறேங்க ஆளுவ.
எத்தே ஆளுக்கு ஒரு வேலையை செய்வோம், என்ன செய்ய?
சரிட்டு எது வேற கிடக்கான்னு போய் பார்த்துட்டு வாங்க.
ஆ சரி தே. அக்கா பொங்க விடுறதுக்கு நேரம் ஆயிட்டுக்கா, வாக்கா நம்ம பக்கத்துல எதுக்கு விறகு கிடக்கான்னு பார்த்துட்டு வருவோம். ஆ வாட்டி புஷ்பா.
ஒரு வகைக்கு ஆக மாட்டாவ. ஒரு வேலை சொன்னோம்னா பத்து வாட்டி சொல்ல வேண்டியதா இருக்கு. சரி விடுங்க, அதான் பார்க்க போயிருக்காவல்ல, எடுத்துட்டு வருவாவ. நான் போய் இந்த பொங்க விடுறதுக்கு தண்ணி எடுத்துட்டு வருவா. சரிக்கா போங்க, நான் வேணா இந்த பொருளை பார்த்துக்கிட்டீங்கன்னு நிற்க, நீங்க போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க. ஆ சரி, நான் போய் குடிக்க தண்ணி கொண்டு வரேன் என்ன. ஆ சரிக்கா போயிட்டு வாங்க. நம்ம இந்த பொருள்களை பார்த்துட்டிங்கன்னா இருப்போம். நம்மளும் போயிட்டோம்னா என்ன செய்ய? ஐயோ ஒரு வேலை சொன்னோம்னா ஒழுங்கா கேட்க மாட்டேங்க அளவு. பூ எடுக்காம வீட்டில் கேட்டதுக்கு எல்லாம் எடுத்துகிட்டே எடுத்துட்டேன்னு சொன்னாலுவ. பூ எடுக்காம வந்திருக்காளுவ, விறகு எடுக்காம வந்திருக்காளுவ, தண்ணி எடுக்காம வந்திருக்காளுவ. என்னத்தை சொல்ல, ஒரே சிறையாக கிடக்கு. என்னம்னா சொன்னா ஒரு வாசம் மட்டும் வந்தது இவைகளுக்கு.
ஆத்தங்கர மரமே அரச மர இலையே, மரக்கிளையே அதில் உறங்கும் கிளியே.
எதுக்கு முட்டி ஒத்த ரோசம் இங்கே கூட்டு வந்து உட்கார வச்சிருக்க? அங்கே இருந்தாவது இந்த பொங்கலுக்கு தேங்காய் உடைப்பாவோ, வெள்ளத்தை தட்டுவாவோ, வாழைப்பழத்தை உரிப்பாவோ, நாளை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம் பொழுத போய்க்கிட்டு. அதெல்லாம் விட்டுவிட்டு இங்கே ஆத்தங்கரையில் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்க, எதுக்கு முட்டி?
நெட்டவல்லி எல்லாம் நல்லதுக்கு தான்.
ஏன் நல்லதுக்கா? ஏன் நல்லதுக்கு என்ன செஞ்சிருக்க?
எட்டி நம்ம அங்க போய் இருந்தோம்னா சும்மாவா இருப்பாளுவ? இவளுக்கு எதையாவது திறந்து வச்சுட்டு வந்திருப்பாளுவ. தீப்பெட்டியை காணோம், பூவை காணோம், பொட்டை காணோம், நம்மள ஒவ்வொன்றா கடைக்கு போக சொல்லுவாள் டி. அப்புறம் தேங்காய் உடச்சு அதை திரியை தான் பாழுவ, பல்லெடுத்து தான் பாழுவ, வெள்ளத்தை நசுக்கி தான் பாழுவ. எதுக்கு அங்கே கிடந்து இவ்வளோ வேலை பார்த்து சிறப்பட்டுக்கிட்டு? அதுக்கு நைஸாக ஆத்த வேடிக்கை பார்க்குறோன்னு சொல்லி இங்கே வந்து இருக்கலாம்ல. பொங்க வச்சக்கப்புறம் குழம்பு போடுவாட்டி, அப்போ போய் பார்த்தோம்னா பொங்கலை கொஞ்சம் வாங்கிட்டு வந்து சாப்பிடலாம்ல.
ஏன் எம்மும் ஒத்த ரோசா, நீ என்னை விடவே நல்லா தேறிட்ட போலயே. வேலை பார்க்காம எப்படி தப்பிக்கிறதுன்னு யார்கிட்ட கற்றுக்கிட்ட?
ஏன் உன் கூட இருந்தா இதெல்லாம் கற்றுக்காம இருப்பாங்க? பாட்டி எங்கிட்ட வீட்டில் தான் இந்த நெட்டக்காலம் காப்பியை போடு, அதை போடு, இதை போடுன்னு உயிரை வாங்க. வெளியிலயாவது வந்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்த்தா இவ்வளோ சும்மா இருப்பாளுவல, அதை நைஸாக ஓடியாந்துட்டேன்.
எட்டி வார வழியில் ஒரு கும்மலை பத்தியா புளிசோறு கிண்டிட்டு இருந்தாவ, போகும்போது வாங்கிட்டு போவேன் என்ன?
எம்மா சோத்தை பார்க்காம நீ வர மாட்டியே.
ஏன் நீ வாங்கி கொடுத்து சாப்பிட மாட்டியோ? சாப்பிடாம தூரவா போட்டு வருவே. உனக்கு வேணான்னா கேட, நான் வாங்கிட்டு போவேன்.
சும்மா சொன்னேன் நெட்டவல்லி உடனே கோவப்படுவா. வாங்கிட்டு போவோம் போகும்போது.
ஏன் அம்மா இந்த கோட்டிக்காரி இங்கே தான் வந்து கிடக்காளுவளா? ஏட்டி அங்கே எல்லாரும் பொங்க விடுதாவ, நீங்க என்ன செய்யறீங்க இங்கே? பொங்க விடுறதுக்கு போய் என்னம்னாலும் செஞ்சு கொடுக்கலாம்ல டி.
குருட்டு கிளவி இங்கே எங்கே வந்துச்சுன்னு தெரியலையே.
ஆ அத்தை பாட்டி போகணும், இந்த குளத்தை வேடிக்கை பார்க்கலாம்னு வந்தா பார்த்துக்கிடுங்க. இப்போ போயிடுவோம். நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
ஏம்மா பொங்கல் விடுறதுக்கு தண்ணி இல்லை, குளத்துல கொஞ்சம் மொண்டுட்டு வர சொன்னாவ, அதுக்கு தான் வந்தேன்.
அப்படியே அமௌண்ட்டுட்டு போங்க, நாங்க பெரத்தோடி வாரோம்.
ஆ சரி சரி. ஏட்டி இது என்ன நல்ல தண்ணியா?
நல்ல தண்ணியா கெட்ட தண்ணியான்னு கண்ணில் பார்த்தாவா தெரியும்? அள்ளி குடிச்சு பார்த்தாதான் தெரியும். உள்ளே போய் குடிச்சு பாருங்க.
ஏட்டி நல்லா வழுவுதுட்டி, இங்கே வழுவுத மாதிரி இருக்கு.
அப்படியே அத்தை பாட்டி வழுவுன்னு பார்த்து நில்லுங்க, உள்ள விழுந்துடாம.
ஆமா, இப்போ இருந்து என்னத்த செய்ய போறாவ? போனா போட்டும்.
ஐயோ டீ பார்த்துட்டு செல்ல மாதிரி நிக்கீங்களே டீ, காப்பாத்துங்க டீ. எம்மாடி மூச்சு முட்டுது. ஏட்டி காப்பாத்துங்க டீ, ரெண்டு பேரும் செல்ல மாதிரி நிக்காளுவலே பார்த்துட்டு ஏட்டி காப்பாத்துங்க, அம்மையை போடுங்க டீ, யாரையாவது கூப்பிடுங்க டீ. ஐயோ ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க, யாராவது ஓடி வாங்க. ஏட்டி மருமவளையா அத்தையை காப்பாத்துங்க டீ.
ஐயையோ ஆனந்தமே நெஞ்சுக்குள்ளே ஆரம்பமே, ஏநூறு கோடி வானவில் மாறி மாறி தூவுதே, ஏனோ ஒரு ஆசை வா வா கதை பேச. ஐயையோ.
ஐயோ காப்பாத்த சொன்னா பாட்டு படிக்காலே. ஐயோ ஓடி வாங்களே, யாராவது காப்பாத்துங்களே. ஆமா மூச்சடக்கி மூச்சடக்கி. ஏ ஒத்த ரோசம் நீ நானும் சத்தம் போட்டுட்டி.
எட்டி சத்தம் போட்டேன்னா மூக்க பேத்துற பத்துக்க. இந்த நாள் எப்போ நடக்குன்னு நானும் காத்துட்டு கிடந்தேன். இன்னைக்கு தான் நடந்திருக்கு. நம்மளா தள்ளி விட்டா கொலை கேஸ் வந்துடும். தானா தானே விழுந்துச்சு, சாவட்டும்.
ஏட்டி பாவமா இருக்குட்டி, யாரையாவது கூப்பிடுவோம் டி.
பாவமா இருக்கா? பாவமா தான் நீ வேணா தொடங்கி உள்ளையும் தள்ளி விடுதே உள்ள போறியா?
ஐயம்மா வேணாமா வேணாம்.
ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க.
ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க.
ஏட்டி நம்ம இங்கே இருக்கும்போது தானே அவைய விழுந்தாவ. அவைய செத்து இத்து போனவனா நாளைக்கு நம்மள தான் கேள்வி கேட்பாவ. நீங்க இங்கே தானே பார்த்துருந்தீங்க, எப்படி செத்தாவ எது செத்தாவன்னு கேட்டா அப்பயும் கொண்டு போலீஸ்ல தான் போடுவாங்க.
ஏன் டீ சந்தோஷப்படலாம்னு நினைக்கும் போது பயமுறுத்துத. அப்படி இல்லாம கேள்வி கேட்பாவ?
ஆமா நெட்டவல்லி, நம்ம கண்ணு முன்னாடி செத்தாவன்னு நம்மள தான் கேள்வி கேட்பாவ. இரு, யாரனாலும் கூப்பிடுவோம்.
ஏன் டீ, எனக்கு தான் நல்லா நீச்சல் தெரியும்ல.
அப்ப நீ இறங்கி காப்பாத்து நெட்டவல்லி.
வேணாட்டி, எந்த மருமக மாமியாரை காப்பாத்தினது சரித்திரம் இருக்கு. சும்மா கிடப்போம், அமையப்படுவோம். யாராவது ஓடி வரவாலும் பார்க்கலாம். அது வரைக்கும் தண்ணிக்குள்ள கிடக்கட்டும் தவளை மாதிரி.
ஐயோ யாராவது ஓடி வாங்க, இந்த பாட்டி தண்ணிக்குள்ள விழுந்துட்டாவ. யாராவது ஓடி வாங்க, யாராவது இருந்தீங்கன்னா ஓடி வாங்களே, இந்த பாட்டி தண்ணிக்குள்ள விழுந்துட்டாவளே.
ஆமாம், மெதுவாக ஓடி வந்தா போதும். பையன் ஓடிவாங்க. தவளை மாதிரி ஏதாட்டுக்கு மிதந்துட்டு தான் கிடக்கு. பையன் ஓடிவாங்க. ஓடி வரேன்னு அவையே விழுந்துடாம.
ஐயோ இங்க யாரும் இல்லையா? காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க. ஐயோ இப்ப என்ன விட்டு இப்படி அமைய போட்டு கிடக்கிய? இந்த அத்தை பாட்டி தண்ணிக்குள்ள விழுந்துட்டாவாக்கா.
ஏம்மா முடியல, மூச்சு முட்டுது, மூச்சடங்கி செத்துருவோம் போலயே. ஏட்டி காப்பாத்துங்க டி. ஏம்மா புண்ணியவதி புசுப்பா நீனாலும் காப்பாத்துமா, பெத்த தாய் மாதிரி இருக்கேன் காப்பாத்துமா.
ஐயோ இப்ப நெட்டவல்லி காப்பாத்துட்டி, யார கூப்பிட? ஐயோ அம்மா அத்தை பாட்டி எப்படி அதுல போய் விழுந்திய? ஆமா அதுவே சாவர நிலைமையில கிடக்கு, கதை கேட்டு இருப்பா வேவிய. தூக்குற வழியே பாருங்க.
நல்லா தானே கிடக்கு, அது எங்க சாப்பிடுது? தவளை மாதிரி தண்ணியில மிதந்துட்டு தானே கிடக்கு.
ஐயோ காப்பாத்துங்க டி. ஏட்டி யாராவது தூக்குங்களே டி, வாய் வாய் பார்க்காளுவளே, ஏட்டி தூக்குங்க டி.